ஆமாம், உன் பெயர் நட்சத்திரம் அல்ல, இமை நடனம் ஆகிய மூன்று கவிதை நூல்களின் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற வழக்கறிஞர் K.S.இராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் நூல்களை வெளியிட்டு சிறப்பிக்கும் இயக்குனர் ஒளிப்பதிவாளர் செழியன் அவர்களே, இயக்குனர் அஜயன் பாலா அவர்களே, நூல்களை பெற்றுக்கொண்ட நண்பர்களே, இங்கு ஒரு அற்புதமான மாலை பொழுதில் ஒரு இலக்கிய கூட்டத்தை அழகாக நிரப்பிக் கொண்டிருக்கின்ற கவிஞர்களே, இலக்கியவாதிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் தலைமையேற்று பேசுகிற போது விவாதத்திற்குரிய பல செய்திகளை தன்னுடைய நீண்டகால அரசியல் பயணத்தின் அடிப்படையில் இங்கே பகிர்ந்து கொண்டார். கவிதை நூலை நான் படிக்கவில்லை, ஆனாலும் தலைமையுரையில் நான் அவருடைய முகநூல் கவிதைகளை எல்லாம் படித்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். ஐயப்ப மாதவனுடைய நரகத்தின் உப்புக்காற்று என்ற இந்த புத்தகத்தை அவர் படித்திருந்தால் இதே உரையைத்தான் அவர் பேசியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். இந்த புத்தகம் ஐயப்ப மாதவனுடைய வழக்கமான புத்தகம் அல்ல. நரகத்தின் உப்புக்காற்று என்பது ஐயப்ப மாதவனுடைய அரசியல் பார்வைகள். அவர் சமகால அரசியல் சூழ்நிலையை கவனித்து அதில் தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை விவரிக்கின்ற பல கவிதைகளை இந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். அவற்றையெல்லாம் முகநூலில் வழக்கறிஞர் அவர்கள் படித்திருக்கக்கூடும். அதனுடைய அடிப்படையில்தான் உலக அரசியலையே ஒரு கேப்சூலில் அடக்குவதைப் போல இங்கே எடுத்துரைத்தார். K.S.இராதாகிருஷ்ணன் அவர்களுடைய உரையை நான் ஏற்கனவே ஒரு முறை கேட்டேன். அகிலன் நூற்றாண்டு விழாவில் ஒரு உரை நிகழ்த்தினார். அகிலனுடைய இலக்கியத்தை முழுமையாக படித்து அதனுடைய சாரத்தை அதில் வைத்தார். முக்கியமாக அவருடைய பொன்விலங்கு என்ற ஒரு நாவலை பற்றி, அதில் ஒரு அரசியல்வாதி கதாநாயகனாக இருக்கின்ற ஒரு நாவல் அது. அந்த நாவலை இவர் படித்தது மட்டுமல்ல, கலைஞர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிற போது, சிறையிலிருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட போது K.S.இராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்கிற போது எனக்கு பொன் விலங்கு வேண்டும், அதை ஒரு பிரதி கொண்டு வா என்று கேட்டதாகவும் அதை இவர் அடுத்த நாள் கொண்டு போய் கொடுத்ததாகவும் அன்று பகிர்ந்தார். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்களோடு நெருங்கி பழகுகிற ஒரு நீண்ட அரசியல் பயணத்தை கொண்ட ஒருவர் இந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டிற்கு தலைமையேற்றிருப்பது ஐயப்ப மாதவனுடைய நீண்ட பயணத்தை எனக்கு சொல்கிறது. ஐயப்பன் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கவிதை எழுதி கொண்டிருப்பவர். அவருடைய கவிதைகளில் நான் சிறப்பாக கவனிப்பது பேச்சு மொழியில் மிக எளிமையாக எழுதுவார். கவிதை என்பதற்காக அதில் சொல் அலங்காரம் நிச்சயமாக இருக்காது. நினைப்பதையெல்லாம் எழுதுகிறாரே என்பதை போல் இருக்கும். ஆனால் கவிதை போகிற போக்கில் ஒரு இடத்தில் மடங்கி அது வானத்தில் பறந்து கொண்டிருக்கிற பறவை டைவடிப்பதைப் போல ஒரு கவிதையை ஒரு இடத்தில் லிஃப்ட் பண்ணுவார். அது சுழற்சி சுழன்று அடிக்கும். அந்த சுழற்சியில் அவருடைய கவிதை ஒரு ஒரு உயரத்திற்கோ அல்லது ஒரு ஆழத்திற்கோ நம்மை அழைத்து செல்லும். இங்கு ஒன்றிரண்டு கவிதைகளை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஸ்டாண்ட் இல்லாதனால இது யாராவது ஸ்டாண்டு மாதிரி படிச்சுக்கிட்டால் நான் படிப்பேன். இது அப்படியே வச்சுக்கலாம் நினைக்கிறேன், பார்க்குறேன். புத்தகத்தினுடைய முதல் கவிதையே, சவுண்டு வருதுல்ல, அவ்வளோதான். புத்தகத்தினுடைய முதல் கவிதையே தமிழ்நாட்டினுடைய, இந்தியாவினுடைய மிக நீண்டகால பிரச்சனை மட்டுமல்ல, இன்றைய பிரச்சனையை பேசுகிறார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எது நமக்கு பிரச்சனையாக இருந்ததோ அது இன்றும் பிரச்சனையாக இருக்கிறது. என்னை கொன்று விட்டார்கள், இது கவிதையினுடைய தலைப்பு. என்னை கொன்று விட்டார்கள். எதுக்காக? தாகத்திற்கு தண்ணீர் பருகச் சென்றேன். அவ்வளவுதான் அவன் செய்த குற்றம், அவ்வளவுதான். தாகத்திற்கு தண்ணீர் பருகச் சென்றேன். குடத்தில் இருந்த பாகுபாடு தெரியாத நீரை பருகியதற்காய் என்னை கடுமையாய் தாக்கினார்கள். இறந்து போகும் அளவுக்கு அடித்தார்கள். என்னை அடித்தவனைப் போன்றே என் உருவம் இருந்தது. அவனுக்கு இவனுக்கு என்ன வித்தியா, உருவத்தில் எந்த வித்தியாசமும் இல்லை. தண்ணீர் குடித்தவனுக்கும் தண்ணீர் குடித்ததாக அடித்தவனுக்கும் உருவத்தில் எந்த வேறுபாடும் இல்லை. அவனும் ஆறு அறி ஆறு அடி உள்ள ஆறு அறிவு இல்லை. ஆறு அறிவு இருக்கிறவன் தண்ணி குடிப்பான். ஆறு அறி தண்ணி குடிக்கிறவன் அடிக்கிறவனுக்கு ஆறு அறிவு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆறு அடி உயரம் இருக்கான், கை கால் கண்ணு மூக்கு வாய் எல்லாமே இருக்குது. அவனுக்கு என்னை அடித்தவனை போன்று என் உருவம் இருந்தது. ஆயினும் என்னை தீண்டத்தகாதவன் என்று சொல்லி நீர் பருகிய என் கைகளை ஒடித்தார்கள்.
இதயம் நின்று போகும் அளவிற்கு என்னை காயப்படுத்தினார்கள். என் கடைசி மூச்சில் ஏன் இங்கு பிறந்தேன் என யோசித்தேன். கடைசி சுவாசம் நின்று போனது. தாகம் எடுப்பது குற்றச் செயல் என்கிறார்கள். பானைகளில் இன்னும் நீர் ததும்பிக் கொண்டிருக்கிறது. யாரின் கைகளோ தாகத்தில் இருப்பவனை தேடிக்கொண்டிருக்கிறது என்று இந்த கவிதை முடிகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனை தீண்டாமை. ஊரிலே கிணறு இருக்கும், குளம் இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட வகுப்பினர் அந்த கிணற்றில் நீர் எடுக்க முடியாது, குளத்தில் குளிக்க முடியாது. இந்த போன்ற ஒரு கவிதைக்கு ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமுறை பொருத்தமானது தானே. அதில் எந்த விதமான இதுவே இல்லை. இந்த கவிதையை அவர் முகநூலில் படித்திருந்தாலும் கூட போ போதுமானது. இப்படி இவர் இன்றைய அரசியல் கவிதைகளை, இன்றைய அரசியல் பிரச்சனைகளை கவிதைகளாக இந்த புத்தகத்தில் நரகத்தின் உப்புக்காற்றில் பதிவு செய்திருக்கிறார். முக்கியமாக இந்த புத்தகத்தில் பல கருப்பொருட்களை அவர் தொட்டிருக்கிறார். இதில் இருக்கிற நூறு கவிதைகள் எதிர் வெளியீடு வெளியிட்டிருக்கிறது. புத்தகத்தை வந்து ஒரு ஒரு வெளிநாட்டு தயாரிப்பு போல மிக கச்சிதமாக, கையடக்கமாக, அழகாக, ஒரு என் கண்ணில் ஒரு அச்சுப்பிழை கூட படலை, அந்த அளவுக்கு நேர்த்தியாக தயாரிச்சிருக்காங்க. இதில் நான் நூறு கவிதைகளை ஏதேனும் ரெண்டு மூன்று கவிதைகளை மேற்கோள் காட்டுவதற்காக அங்கங்கே நான் வெள்ளை பேப்பரை குறிச்சிக்கிட்டே வந்தேன். ஏறக்குறைய நூறு பேப்பர்லேயும் வச்சுருவோம் போல இருக்குது, அவ்வளோ பேப்பர் வச்சுட்டேன். எல்லாமே மிகச்சிறந்த கவிதைகள். இதில் ஒரு பொதுவான கவிதை, காற்றை கேள், காற்றை கேள், உயிர் வாழும் ரகசியத்தை சொல்லும். காற்றை கேள், எப்படி மென்மையாக இருக்க வேண்டும் என சொல்லும். காற்றை கேள், எப்படி ஓடியாடி விளையாட வேண்டும் என சொல்லும். காற்றை கேள், எப்படி ஒன்றை அழிக்க வேண்டும் என்றும் சொல்லும். காற்றை கேள், உன் காதலியை எப்படி தீண்ட வேண்டும் என்று சொல்லும். காற்றை கேள், எப்படி அமைதியாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லும். காற்றை கேள், எப்படி உருவமில்லாமல் வாழ வேண்டும் என்பதை சொல்லும். காற்றை கேள், எப்படி ரௌத்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லும். காற்றை கேள், எப்படி உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லும். காற்றை கேள், எப்படி உயிரை பறிக்க வேண்டும் என்று சொல்லும். காற்றை கேள், எப்படி நெருப்பை பற்ற வைக்க வேண்டும் என்று சொல்லும். காற்றை கேள், உன்னை விட்டு பிரியும் நாளை ஒருபோதும் சொல்லவே சொல்லாது.
இந்த கவிதையில் எந்த அலங்கார சொல்லுமே இல்லை. இந்த கவிதை ஒரு பாடம் நடத்துவதைப் போல ஒரு வாழ்க்கையை சாதாரணமான ஒரு ஒரு தினத்தந்தி படிக்கிற ஒரு வாசகருக்கு கூட, ஒரு எளிய வாசகருக்கு கூட வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுக்கிற ஒரு கவிதையாக இது இருக்கிறது. நம்முடைய பாரம்பரியம் என்பதே கவிதையில் அலங்கார சொற்களை போட்டு விளையாடுவதில். சங்க இலக்கியம் அப்படித்தான். சங்க இலக்கியத்தில் நாம் படிக்கிற கவிதைகள் இன்றைக்கு அந்த தமிழ் நமக்கு கடினமாக இருக்கலாமே ஒழிய, ஆனால் அவர்கள் நேரடி வெளிப்பாட்டு முறையைத்தான் அவருடைய கவிதைகளை வைத்திருப்பாங்க. உதாரணமாக ஒரு போரிடுகிற ஒரு மன்னனை பற்றி ஒரு புலவர் சொல்றார் இப்படி: நீ போரிடுவதை பார்க்கிற போது நீ நீயே அமர்கானின் அமர் கடந்த அவர் படை விலக்கி எதிர் நிற்றலின் வாள் வாய்த்த வடுவாள் யாக்கையோடு கேள்விக்கு இனியை அவரே நிற்கானிர் புறங்கொடுத்தலின் ஊரறியா யாக்கையோடு கண்ணுக்கினியர் செவிக்கின்னாரே, நீயும் ஒன்று இனியை அவரும் ஒன்று இனியர், நின்னை இயக்கும் இவ்வுலகம் உரைத்திசின் எமக்கே என்று அந்த பாடல். நீ போரிடுகிறாய், உன்னுடைய மார்பிலே தழும்பு இருக்கிறது, உன்னை பார்ப்பதற்கே சகிக்கல, உருவம் அவ்வளோ மோசமாக இருக்கு, உன்னுடைய எதிரிகள் பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருக்காங்க, கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்காங்க, அவர்களும் ஒரு விதத்தில் சிறந்தவர்கள் தான், பார்ப்பதில் சிறந்தவர்கள். நீ காதால் கேட்டால் இனிக்கிற ஒரு தோற்றத்தை உடையவனாக இருக்க, ஆனால் இந்த உலகம் உன்னை மட்டுமே பாராட்டுகிறது, அது ஏன் என்று அந்த கவிதை சொல்லும். இந்த கவிதையில் அலங்கார சொல்லலாம் இருக்காது, நேரடியாக அழகாக ஒரு சின்ன உத்தியில் ஒரு கவிதையை சொல்லும். இப்படி தான் நம்முடைய மரபு இருந்தது. அந்த கவிதை இப்போ அந்த பா அந்த மரபை இவர் நவீன பாடுபொருட்களுக்கு அதை பயன்படுத்துகிறார். இவருடைய கவிதை மொழி என்பது மிக சாதாரணமானது, சுலபமானது. ஆனால் அவர் எடுத்துக்கொள்கின்ற பாடுபொருள் காரணமாக அது நவீன கவிதையாக மாறிவிடுகிறது, அவை தொந்தரவு செய்கிற கவிதையாக மாறிவிடுகிறது. இப்படி நிறைய உதாரணங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இன்னும் ஒன்று, ஒரு ஓட்டு, நேரடியாக அரசியல் பேசுகிற கவிதை. ஒருத்தன் இரட்டை இலை வைத்திருக்கிறான், ஒருத்தன் சூரியன் வைத்திருக்கிறான், ஒருத்தன் டார்ச் லைட் வைத்திருக்கிறான், ஒருத்தன் குக்கர் வைத்திருக்கிறான், ஒருத்தன் விவசாயி வைத்திருக்கிறான், ஒருத்தன் கை வைத்திருக்கிறான், ஒருத்தன் பம்பரம் வைத்திருக்கிறான், ஒருத்தன் கருக்கருவாள் வைத்திருக்கிறான், ஒருத்தன் பானை வைத்திருக்கிறான், ஒருத்தன் தாமரை வைத்திருக்கிறான், நான் ஒரு ஓட்டு வைத்திருக்கிறேன்.
யார் பெரிய ஆள் இப்போ? இதை விட ஒரு கவிதையினுடைய வலிமையான ஒரு கவிஞனுடைய வெளிப்பாட்டுக்கு வேறு உதாரணம் சொல்ல முடியுமா என்ன? அதே போல் இந்த கவிதை புத்தகத்தில் நிறைய காதல் கவிதைகளும் இருக்குது. அதை புத்தகம் வாங்கி நீங்கள் படிக்கலாம். இப்போ ஒரு தத்துவ கவிதை, தத்துவம் அதை பற்றி பின்னாடி ஒரு கவிதை படித்து முடிச்சுட்டு சொல்கிறேன். அந்த கவிதை ஒரு வித்தியாசமான ஒரு கவிதை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இரவு உறங்கும் வேளை புத்தனை போல தியானத்திற்கு செல்கிறேன். விடியலில் அதன் சமநிலை குலைகிறது. நரகத்தின் உப்பு காற்றில் உடலும் மனமும் சீர்கெடுகிறது. பகலில் தென்படும் காட்சிகள் சோகங்கள் மேல் எழுகின்றன. தியானத்தில் ஒரு நாய்க்குட்டி பேருந்தில் அடிபட்டு உயிர்விடப் போகிறது. மரங்களில் இருந்து இலைகள் கூட்டம் கூட்டமாக வீழ்கின்றன. கண் தெரியாதவன் குச்சியை தட்டி தட்டி சாலையை கடக்கிறான். யாரோ எதுக்காகவோ கதறி அழுகிறார்கள். ஒருவன் அகால மரணமடைந்திருக்கிறான். ஒரு தாய் தன் குழந்தைகளின் கழுத்தை அறுத்து கொன்றிருக்கிறாள். தனித்திருக்கும் இரவின் அமைதியின் உருவங்கள், தனித்திருக்கும் இரவில் அமைதியின் உருவங்கள் தவிர வேறு எதுவும் தெரியவில்லை. புத்தன் இரவுகளில் கைகோக்கும் போது என்னை நானே தொலைத்துக் கொள்கிறேன். தியானத்தின் போது இவ்வளவு காட்சிகள், இவ்வளவு குரல்கள், இவ்வளவு அவலவங்கள் எல்லாம் கண்ணுக்கு, அவன் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்தா இவ்வளவும் தெரியுது. ஆனால் அவன் தியானம் பண்ணிட்டு இருக்கான். பண்ணும்போது இந்த கடைசி வரி என்ன சொல்றாரு? அப்போது ஞானத்தின் மீது என் தலையணை. என்ன ஞானம் வந்து அந்த என்ன தலையணையில் இவர் படுத்திருக்கல, ஞானத்தை வந்து தலையணை வச்சு அதனுடைய வாய், மூக்கு, கண்ணு, காது எல்லாத்தையும் போட்டு அமுக்கிட்டு அதன் மேலே அமுக்கி தூங்குறார். ஆகவே இங்கே வந்து நீங்கள் ஆன்மீகம் பேசுகிற போது, உலக அமைதியை பேசுகிற போது, நீங்கள் கடவுளை பற்றி சிந்தியுங்கள் என்று எங்களை அழைக்கிற போது நீங்கள் உலக பிரச்சனைகளை மறைக்க மறக்கச் சொல்கிறீர்கள், மறைக்க பார்க்கிறீர்கள் என்பதை இந்த கவிதை சொல்கிறது. இல்லை, ஒரு இருபத்தி ஒன்பதாவது மாடி, ஒரு அழகியின் ஒரு அழகியின் இருபத்தி ஒன்பதாவது மாடி ஒரு கவிதை, மிக முக்கியமான ஒரு கவிதை அது. அழகியினுடைய இருபத்தி ஒன்பதாவது மாடி என்ற ஒரு கவிதை. பக்கம் பாருங்க, இந்தாங்க. ஆமாம் ஆமாம், இந்த கவிதை இந்த அந்த கவிதை தேடி எடுங்க, நான் படிக்கிறேன். இது கவிதை வாசிப்புக்கு ஏற்ற ஒரு அற்புதமான ஒரு அரங்கமாக இருக்கிறது. வெளியில் இருக்கிற இந்த மரத்தடியில் நாங்கள் உட்கார்ந்து பேசுகிற போது மாலை நேரத்தில் இங்கே ஒரு பத்து சேரை போட்டு இங்கேயே கவிதை வாசிப்பு நடத்தலாம் போல இருக்குது, அற்புதமாக இருக்குது. இதை தொடர்ந்து இவர்களிடம் கேட்டு கவிஞர்கள் கூடுமிடமாக நாம் அமைத்துக் கொள்ளலாம் நான் என்று பேசிக்கொண்டிருந்தோம். இந்த புத்தகத்தை பற்றிய ஒரு சரியான மதிப்பீட்டை யவனிகா ஸ்ரீராம் அவர்கள் இந்த புத்தகத்துக்கு முன்னுரையாக எழுதி தந்திருக்கிறார். ஆ யவனிகா ஸ்ரீராமுடைய சொற்களில் இந்த புத்தகத்தினுடைய மதிப்புரை: எனக்கு தொழில் கவிதை என்றான் பாரதி. தவறான இடத்தில் தவறான காலத்தில் பிறந்து விட்டேன் என்றான் ஆத்மாராம். ஒரு வகையில் மனிதன் என்ற அர்த்தம் முடிந்துவிட்டது. அது எப்படியெல்லாம் விளக்க முடியும் என்கின்ற அடு இடத்தில்தான் ஐயப்ப மாதவனின் கவிதைகள் புழங்குகின்றன. கவிதையும் வாழ்வுமாய் நீண்டகாலம் இயங்கி வந்திருக்கும் ஐயப்ப மாதவனின் பதினைந்தாவது தொகுப்பான நரகத்தின் உப்புக்காற்று எனும் இத்தொகுப்பை அதற்கான முன்னுரையை வாசித்த போது மேற்சொன்ன எண்ணங்கள், அதாவது மேற்சொன்ன எண்ணங்கள் இந்த கவிதை புத்தகம் எதைவற்றையெல்லாம் பேசியிருக்கிறது முன்னாடி சொல்லியிருக்காரு. இந்த புத்தகம் வந்து அவமானத்தை, மனிதன் படுகிற அவமானத்தை பற்றி பேசுகிறது. இந்த புத்தகம் கையறு நிலையை பற்றி பேசுகிறது. இந்த புத்தகம் நிராகரிப்பின் கசப்பை பேசுகிறது. இந்த புத்தகம் நவீன மனிதனின் தனிமையை பேசுகிறது என்பதையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கார். சொல்லிட்டு இந்த புத்தகத்தை படிக்கிற போது எனக்கு இவ்வாறான எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகிறது. எனக்கும் அவருக்கும் கூட தொடர்ந்து வரும் நீண்டகால நட்பு ஒரு வகையில் அனைத்திலும் வெறுமையை சந்தித்த காலங்களை கடத்தி எதிர்பார்த்த அனைத்திற்கும் பிறகான ஒரு அமைதியை அவரது கவிதைகளில் எல்லாவற்றையும் எதேதோ கனவு கண்டுட்டு எதேதோ தேடிட்டு ஒரு அமைதியை இப்போது அவர் கவிதைகளில் தேடிக்கொண்டிருக்கிறாரோ என்று அவர் குறிப்பிடுகிறார். அமைதியை அவரது கவிதைகளில் அவரே அடிக்கடி குடிப்பது குறிப்பிடுவது போல ஒரு பௌத்த நிலையை வந்தடைந்து விட்டதாக சொல்லலாம். ஐயப்ப மாதவனின் தொடக்ககால கவிதைகளிலிருந்து ஒரு வாசிப்பை மேற்கொண்டால் வீடு, அறை, தனிமனிதன், வெளிக்காட்சிகள், சம்பவங்கள் என்பவற்றின் தொடர்ச்சியாக அவர் கடந்து போன பாதைகளையும் அதற்கிடையே நிகழ்ந்த அபூர்வமான தரிசனங்களையும் பொது மனத்திற்கு கடத்தும் விதமாக இருந்ததை இங்கு நினைவு கூறலாம் என்று இந்த புத்தகத்தை பற்றி அண்ணன் யவனிகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் வராததினால் அந்த பகுதியை நான் படிக்க விரும்பினேன். அதை நான் குறித்து வைத்து சொல்ல விரும்புகிறேன். இந்த பகுதி தான் அது. இந்த நரகத்தின் இந்த புத்தகத்தினுடைய ஒரு மிக மிக முக்கியமான கவிதை. ஒரு இந்த புத்தகத்தில் இருக்கிற பல சம்பவங்கள் அன்றாடம் நடக்கிற செய்தித்தாள்களில் வருகிற செய்திகளுக்கு எதிர்வினையைப் போல பல கவிதைகள் இருக்கின்றன. சென்னையிலேயோ அல்லது வந்து இருபத்தி ஒன்பதாவது மாடியிலிருந்து ஒரு பெண் கீழே குதித்து இறந்தாள். அன்று அவர் எழுதியிருக்கலாம் இந்த கவிதையை. முகநூல் நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பை நமக்கு தருகிறது. நாள்தோறும் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு நம்முடைய நிலைப்பாடு, நம்முடைய எண்ணங்கள் இவற்றை வெளிப்படுத்துகிற ஒரு வாய்ப்பை முகநூல் நமக்கு இன்றைக்கு தருகிறது. தினந்தோறும் எழுதுறிய, இன்றைக்கி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, உன் கருத்து என்ன என்று நம்மிடம் கோபித்துக் கொள்கிற நண்பர்கள் கூட உண்டு. ஏன் தினந்தோறும் வந்து நீங்கள் வந்து காதல் கவிதை எழுதிட்டு இருப்பீங்க, ஒரு முக்கியமான பிரச்சனை நடந்துகிட்டு இருக்க, அதுக்கெல்லாம் கருத்து சொல்ல மாட்டீங்களா என்று கேட்கிற உரிமையை இன்றைக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பப்ளிக், அதாவது பப்ளிக்கோட நேரடியாக பதில் சொல்கிற இடத்தில் இன்றைக்கு இருக்கிறோம். அவர்கள் வந்து வெறும் தூய கலைஞர்களாக யாரும் வாழ முடியாது. இந்த கவிதையை பாருங்க. அவளிடம் உரையாடுவதற்கோ தனிமையை புணர்வதற்கோ யாரும் வந்திருக்கவில்லை. இருபத்தி ஒன்பதாவது மாடியில் ஒரு பெண் வசிக்கிறாள். அவளை பற்றி அவளிடம் உரையாடுவதற்கோ தனிமையை புணர்வதற்கோ யாரும் வந்திருக்கவில்லை. எப்போதும் வாய்த்த தனித்த அறையில் தன்னுடன் மட்டுமே பேசி களைத்தவள் இருபத்தி ஒன்பதாவது மாடியிலிருந்து குதித்து விடும் ஆழ்ந்த யோசனையில் இருந்தாள். அவ்வளவு அழகாயிருந்தும் அவள் அழகு கண்டு மயங்கி யாரும் நெருங்கிவிடவில்லை. பொறாமை கொண்ட உலகம் அவளை தனியே தவிக்க விட்டு விட்டது. யாரேனும் வந்துவிட மாட்டார்களா என்று அவள் வீட்டுக் கதவை இரவு இரவிலும் கூட திறந்து வைத்திருந்தாள். ஜன்னலின் வழியே சூரிய ஒளியும் நிலவும் ஒளியும் அவ்வப்போது காற்றும் வந்தன. மனித நடமாட்டம் இல்லாத அந்த மாடியில் அவள் இதயத்தின் துடிப்பு மட்டும் தனிமையின் ஏக்கத்தில் துடித்து கொண்டிருந்தது. அவளின் அழகிய உடைகளும் அலங்கார பொருட்களும் அவளை ஏ எகத்தாளத்துடன் பார்ப்பதாயிருந்தன. அவள் தன் யோசனையின் முடிவில் இருபத்தி ஒன்பதாம் மாடியிலிருந்து குதித்த போது, யோசிச்சுட்டே இருந்தால் குதிச்சுட்டா. அவள் யோசனையின் முடிவில் இருபத்தி ஒன்பதாம் மாடியிலிருந்து குதித்த போது அவளின் கொடிய தனிமை செத்து விழுந்தது. அவள் சாகலை, அவளுடைய தனிமைக்கு முடிவு வந்துடுச்சு. இன்னும் சற்று நேரத்தில் அஞ்சலி குறிப்பை எழுதுவீர்கள், நம்மளுடைய வேலை தானே என்று தன் கடைசி கடிதத்தில் எழுதி முடித்திருந்தால் அழகியின் இருபத்தி ஒன்பதாவது மாடிக்கும் பிரபஞ்சத்தின் கேள்விக்கும் இடையே நிகழ்ந்தது காலம் அகாலம் என்ற அந்த கவிதை முடிந்திருக்கிறது. இப்படி நிறைய கவிதைகள் இந்த நரகத்தின் உப்புக்காற்று என்ற புத்தகத்தில் இருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளியிட்டு உரையாற்றுகிற வாய்ப்பளித்த ஐயப்ப மாதவனுக்கு என்னுடைய அன்பை தெரிவித்துக்கொண்டு நான் சொல்ல வந்த கருத்து இவ்வளவும் எழுதினேன் நைட்டு விடிய விடிய உட்காந்து. இந்த கவிதைகள் கவிதைகள் ஒரு கவிதை என்ன செய்யும் அப்படின்னு என்றால் நமக்கு நம்முடைய சிக்கலான மனதுக்கு ஒரு சிறகை கொடுக்கும், அந்த சிக்கலிலிருந்து விடுவிக்கிற ஒரு பலத்தை கொடுக்கும், நம்முடைய இருண்ட பாதைகளில் நமக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும், நம்முடைய வாழ்க்கைக்கு அது ஒரு உத்வேகமாக நம்முடைய இதயத்தின் துடிப்பாக அது இருக்கும். இந்த வேலையைத்தான் கவிஞர்களாக நாம் செய்கிறோம். இதை இந்த பொறுப்பை அதை உணர்ந்து செய்து கொண்டிருக்கிற ஐயப்ப மாதவனுக்கு நம்முடைய அன்பை ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நண்பர்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.